வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அரைக்கத்தான் போகிறோம். அதே மாதிரி மீடியம் சைஸாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காய அளவோட தக்காளி அளவு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி கிரேவி செய்யல எப்போயுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 5 மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 2 பிரியாணியில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 5 பாதாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 3 துண்டு, அதாவது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. அதனால் ஒரு 3 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வந்து மூடி வச்சிடலாம். இப்போ விசில் போட்டுட்டு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தண்ணியை இருத்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சூடோட போட்டு அரைச்சிங்கன்னா அப்படியே முகத்தில் தெரிச்சிரும். அதனால் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். நான் வந்து 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நம்ம அந்த மசாலா எல்லாமே பன்னீரில் வந்து கோட்டாகிற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் அதிலே போட்டு அரைச்சதுனால இதில் சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். அந்த மசாலாவோட மீடியமான ஃப்ளேமில் ரோஸ்ட் ஆகட்டும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கறி போயிடும் மசாலா.
திருப்பி விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு உடையும். இந்த மாதிரி குக்கரை வந்து இப்படி லைட்டாக இப்படி ஆட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே பரண்டுக்கிறோம், உடையாது பன்னீர். இப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து குடமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 கலரில் குடமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ 3 கலரையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இப்போ இதையும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா வர விட்டுக்கலாம். குடமிளகா ரொம்ப வதக்குனிங்கன்னா குழஞ்சி போகும், டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் லைட்டாக அப்படி வதக்குனிங்கனாலே போதும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் குக்கரில் இருந்த தண்ணி எல்லாமே கலந்து தான் வச்சுருந்தேன் மிக்சி ஜாரில், எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். திக்னஸ் பார்த்துக்கிட்டு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். முகத்தில் தெரிக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், உப்பு கம்மியாக தான் இருக்குது. இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா, லாஸ்ட்டாக 1/4 டீஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி, அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி ஒரு வேளை ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா சுடுதண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு திரும்பவும் ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. அடியிலலாம் பிடிக்கல, அருமையாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக அந்த ஸ்வீட்னஸ்க்காக ஹோட்டல்லாம் வந்து ஜீனி கட்டாயம் அதில் சேர்ப்பாங்க. அவ்வளோதான், அருமையான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கையிலே சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.